வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம். நம்முடைய பாவங்கள் எல்லாம் ஐப்பசி மாதம் காவேரியில் ஸ்நானம் பண்ணினா போகும்னு நம்ம தொன்று தொட்டு பண்ணிட்டு வரோம். அப்படி தொன்று தொட்டு பண்ணிட்டு வர்றது என்னங்கிறத இப்போ தெரிஞ்சு போகணும். மயிலாடுதுறையில் இருந்து பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அபயாம்பிகை உடனுரர் மயூரநாதர் திருக்கோயில் இருக்கு. மாயவரத்தில். அது பழைய பேர் மாயவரம், இப்போ தமிழில் வந்து மயிலாடுதுறைன்னு சொல்லியிருக்கோம். மாயூரம் அப்படின்னு இருந்தது மாயவரம்ங்கிறது வந்து தெரியும். தமிழில் மயிலாடுதுறைன்னு இப்போ அழைச்சிட்ருக்கோம். ஐப்பசி மாதம் காவிரி நதியில் நீராடுவதை துலாஸ்தானம் என்று கூறுவார்கள். துலா மாதத்தில் துலா மாதமான ஐப்பசி மாதத்தில் உலகில் உள்ள அறுபத்தி அறுபத்தி ஆறு கோடி தீர்த்தங்களும் பதினாலு உலகங்களில் உள்ள புண்ணிய தீர்த்தங்களும் தேவதைகளும் புண்ணிய தீர்த்தங்களில் அந்த தீர்த்தங்களில் உள்ள தேவதைகளும் வந்து காவிரி நதியில் சங்கமம் ஆவதாக ஐதீகம். அன்றைய தினம் மயிலாடுதுறை மயூரநாதர் திருக்கோவில் முன் உள்ள தீர்த்தத்தில் நீராடுவது சிறப்புக்குரியதா தொன்று தொட்டு வந்து நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் வரா. நம்மளோட ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குருவும் இப்போ அதுக்கெல்லாம் நிறைய எல்லாம் இந்த பரம்பரையில் நிறைய ஏற்பாடு பண்ணி அதுக்கு நிறைய சிறப்பாக ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கா. புண்ணிய நதிகளில் நீராடினால் தங்கள் பாவங்கள் போகும் என்ற நம்பிக்கை பலருக்கும் புண்ணிய புனித தீர்த்தங்களில் நீரா இருப்பதால் புனித தீர்த்தங்களில் நீராடி வருகின்றனர். அப்படி தங்களை நாடி வருபவர்களின் பாவங்களை போக்கி அந்த பாவங்களை புண்ணிய நதிகளில் நதிகள் ஏற்றுக்கொள்கின்றன. நம்ம ஸ்நானம் பண்ணும்போது நம்மளோட பாவத்தை புண்ணிய நதிகள் ஏற்றுக்குது. அது வந்து நம்ம பாவத்தை ஏற்றுட்டு புண்ணியங்கள் நமக்கு வந்து நின்றுன்றது சுத்துது. பாவங்களை சுமந்து மாசுபட்டு நிற்கும் புண்ணிய நதிகள் அனைத்தும் ஒவ்வொரு ஆண்டும் துலா மாதம் என்னும் ஐப்பசி மா ஐப்பசியில் மயிலாடுதுறையில் உள்ள துலா கட்ட காவிரியில் நீராடி தங்களின் பாவலை பாவங்களை போக்கிக் கொள்வதோடு தங்களை மென்மேலும் புனிதப்படுத்திக் கொள்வதாக ஐதீகம். இந்த எல்லாரும் ஸ்நானம் பண்ணினத்தோட பாவங்களெல்லாம் ஏற்றுண்டு ரொம்ப ஹெவியாக ஹெவி லோடாக இருக்கிற அந்த புண்ணிய நதிகள் எல்லாமே வந்து காவிரி நதிக்கரையில் நீராடினோம்னா அது பாவங்கள் அத்தனையும் இப்போ அதில் கரைஞ்சி போயிடுறதா ஐதீகம். அதனால எல்லா நதிகளும் அங்கே வர்றதா ஒரு ஐதீகம். அப்படி அனைத்து புண்ணிய நதிகளும் வசிக்கும் காவிரியில் ஐப்பசி மாதம் முழுவதும் சூரியன் உதயமாகி ஆறு நாழிகைக்குள் நீராட வேண்டும். அதாவது உதயமாகி ரெண்டே கால் மணி நேரத்துக்குள் காவிரியில் நீராட வேண்டும். துலா மாதத்தில் மும்மூர்த்திகளும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அறுபத்தி எட்டாயிரம் ரிஷிகளும் முனிவர்களும் கூட காவிரியில் நீராடுவதாக சொல்லப்படுகிறது. எனவே ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடுவதை சிறப்பான ஒன்றாக கருதுகிறார்கள். நாமெல்லாம் கருதுகிறோம். ஐப்பசி மாதத்தில் ஒரு நாளாவது காவிரிக்கரையில் நீராட வேண்டும். அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் ஐப்பசி மாதம் கடைசி நா நாள் அன்றாவது மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்தில் நீராடி மயிலாடுதுறை அபயாம்பிகா சமேத மயூரநாதர் கோயிலுக்கு சென்று இறைவனையும் இறைவியையும் இறைவியையும் வழிபட வேண்டும். இறைவனையும் இறைவியையும் போய் கோவிலில் வழிபட வேண்டும். ஐப்பசி கடைசி நாள் நீராடலை கடைமுழுக்கு என்று அழைக்கிறார்கள். மயூரநாதர் வந்து திருஞான சம்பந்தர் திருஞான சம்பந்தர் வந்து இரண்டு பதிகங்களையும் திருநாவுக்கரசர் ஒரு பதிகத்தையும் மயூரநாதரை போற்றி பாடியுள்ளார். கோயிலுக்கு பார்த்து பாடியுள்ளார். கோயிலின் முதல் சுற்று பிரகாரத்தில் தென்கிழக்கு திசையில் ம மயிலா மயிலம்மன் மயிலம்மன் சன்னதி இருக்கிறது. இந்த தலத்தில் அம்மன் மயில் வடிவாக தாண்டவமாடியதால் ஈசனை தாண்டவமாடி ஈசனை வழிபட்டதால் இத்திருத்தலத்திற்கு மயிலாடுதுறை என்று பெயர் வந்தது. ஐப்பதி மா ஐப்பசி மாதம் திருவிழாவின் ஐந்தாம் நாள் சிவன் பார்வதி இருவருமே ஆடிய மயூர தாண்டவத்தை இங்கு தரிசிக்கலாம். இங்குள்ள நடராஜ பெருமான் மயூர தாண்டவம் கோலத்தில் அருள் பாலிக்கிறார். தினமும் மாலையில் இந்த நடராஜருக்கு தான் முதல் பூஜை செய்யப்படுகிறது ஐப்பசி மாசத்துல. அதை தவிர முடவன் முழுக்கு ஐப்பசி மாதம் முழுவதும் காவிரி கரை காவிரியின் துலாக்கட்டத்தில் நீராடினால் நன்மைகள் கிடைக்கும், பாவங்கள் விலகும் என்பதால் அந்த நாளில் நீராட ஒரு சிவபக்தன் நினைத்தார். ஆனால் அவரால் நினைத்தபடி ஐப்பசி மாதத்தில் காவிரி துலாக்கட்டத்தில் நீராட முடியவில்லை. அந்த சிவபக்தர் ஒரு கால் பலகீனமாகவும் மாற்றுத்திறனாளியாகவும் இருந்தார். அந்த பக்தர் காவிரி துலாக்கட்டத்திற்கு வருவதற்குள் ஐப்பசி மாத இறுதி நாளில் நடைபெறும் கடைமுக தீர்த்தவாரி நடைபெற்று முடிந்துவிட்டது. அப்போது அவர் சிவபெருமானை நினைத்து தன் வேதனையை வெளிப்படுத்தினார். இறைவா, ஐப்பசி மாதத்தில் இந்த தீர்த்தத்தில் நீராட வேண்டும் என்ற என்னுடைய ஆசை நிறைவேறவில்லையே என்று புலம்பினார். அப்போது சிவபெருமான் அசரீரியாக தோன்றி, கார்த்திகை முதல் நாளில் நீ இந்த துலா கட்டத்தில் நீராடு. ஐப்பசி மாதத்தில் இந்த தீர்த்தத்தில் நீராடினால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்று சிவபெருமான் அந்த முடியாதவருக்கு அருளினார்.
அதன்படி கார்த்திகை மாதம் முதல் நாளில் அந்த சிவபக்தர் தீர்த்தத்தில் நீராடி பலன்களை அடைந்தார். எனவே இந்த நிகழ்வு கார்த்திகை முதல் நாளில் முடவன் முழுக்கு என்ற பெயரில் நடைபெறுகிறது. இந்த தினத்தில் பக்தர்கள் காவிரி தீர்த்தத்தில் நீராடினால் உரிய பலன்கள் கிடைக்கும். இப்படி நம்ம புனித நீர்களை காவிரியோட பெருமையை ரொம்ப சொல்லியிருக்கா. காவிரி பெருமை, அதுமாரி ஒவ்வொரு தீர்த்த கட்டங்களோட பெருமையும் நிறைய சொல்லியிருக்கா. நம்மெல்லாம் முடிஞ்சவா முடிஞ்ச போது போய் மயூரநாதரை வணங்கிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு காவேரியில் மயூரநாதையும் அம்பிகையையும் அம்பாளையும் வழிபடணும்னு கேட்டுக்கிறேன். அதேமாரி தீர்த்தங்கள் பெருமை தமிழ்நாட்டில் இந்த சனாதன தர்மத்தில் நிறையா இருக்குது. கோயில்களோட பெருமை, திருக்கோயில்களோட பெருமையும் சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ நிறையா இருக்குது. அதேமாரி இப்போ கும்பகோணத்தில் இருந்துன்னா மகாமகா குளம், அது ரொம்ப அவ்வளோ புண்ணியமான ஒரு திருக்குளம். அதேமாதிரி திருவாரூரில் எடுத்துட்டேன்னா கமலாலயம், கமலாலயம் வந்து அவ்வளோ தீர்த்தங்களை உள்ளடக்கிய ஒரு பெரிய கோயில். அதேமாரி இதில் மன்னார்குடியில் எடுத்துட்டேன்னா ஒரு ராஜகோபால சுவாமி கோயிலோட இது ஹரித்ரா நதிங்கிற ஒரு பெரிய குளம். அது இதுமாரி நிறையா நமக்கு அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் மக்களுக்காக ஆன்மீகத்தையும் நம்மளோட சனாதன தர்மத்தையும் வளர்த்து எல்லாருக்கும் நிறைய தொண்டு செஞ்சுட்டு போயிருக்கா. அது என்றென்றும் அழியாது. Ramaswamy kumbakonam. Thank you. Narayana Rama Rama Shiva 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 Shiva.